அண்ணல் காந்தி குடிச்சதெல்லாம் ஆயுள் வளர்க்கும் ஆட்டுப்பாலுங்க அப்படின்னு. அப்ப அந்த பாட்டு ஒரு தொண்ணூத்தி கேட்டு முடிச்சுட்டு தொண்ணூத்தி நாலுல ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்ல கிழக்கு சீமையில வருது. அடுத்து அதுல பாட்டு கேட்டிருந்தீங்கன்னா அங்க வந்து தாய்மாமனுடைய கற்பனை எழுதியிருப்பார். அதே வைரமுத்து தான். அங்க எழுதியிருப்பாருன்னா, ஆட்டுப்பால் குடிச்சா அறிவழிஞ்சு போகும்னு, எருமை பால் குடிச்சா எப்போ வந்து தீரும்னு, கராம்பசி ஓட்டி வராண்டி தாய் மாமன். நான் எங்க அம்மா கேட்கிறேன், என்னம்மா அங்க அண்ணல் காந்தி குடிச்சதெல்லாம் ஆயில் வளர்க்கும் ஆட்டுப்பால் எழுதியிருக்காரு, இங்க வந்து ஆட்டுப்பால் குடிச்சா அறிவழிஞ்சு போகும் எழுதி வச்சிருக்காரு, கான்ட்ரவர்சியா இருக்கேன். சோ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி வார்த்தைகளை கவிஞர்கள் யோசிச்சு தாய்மாமன் உறவுக்குன்னா என்ன எழுதணும், பால்காரர் எழுதுனா எப்படி எழுதணும்னு. ஆனா அந்தந்த இடங்களையும் அது கிராமத்துல சொல்லக்கூடிய சொல்லவுடைய வந்து அந்த பாட்டுக்கு அண்ணல் காந்தியோட வரலாறு ஒரு பாட்டுக்குன்னும் யோ- யோசிச்சு கவிஞர்கள் எழுதிட்டு இருந்தாங்க. அதுபோல இன்றைக்கு பாடல்கள் அமைவதில்லை.